ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. என்னங்கடா அது, துணிவு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஏகேவோட அடுத்த படமான விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த ரெண்டு வருஷம் நம்ம எப்படியோ அசால்ட்டாக கடந்துட்டோம். ஆனால் குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் தான் ஆச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே அடுத்த படத்தோட அப்டேட் எப்படா வரும் எப்படா வரும் அப்படின்ட்டு மண்டையை பிச்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான சம்பவத்தை நம்ம ஆதிக்கும் ஏகேவும் சேர்ந்து பண்ணி விட்டுட்டு போயிருக்காங்க. என்னதான் இந்த படம் நம்ம ஏகேவோட கெரியர்லேயே ஒரு பெஸ்ட்டு படமாக இல்லைனாலும் ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம அஜித் சமோட அந்த வைப்பை நம்ம வைப் பண்ணுறதுக்கு இந்த படம் மூலியமாக நமக்கு வாய்ப்பு கிடைச்சிது. பட் இதே மாதிரியான நிறைய ஏகேசம் உள்ள வைப்பான படத்தை நம்ம ஏகேவோட அடுத்த படத்தில் நிறைய ஏகே ஃபேன்ஸ் எதிர்பார்த்தாலுமே, ஆனால் ஒரு சில ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் பில்லா, வரலாறு, முகவரி, மங்காத்த மாதிரியான நல்ல கதை அம்சம் கொண்ட படங்களை நம்ம ஏகே நடிக்கணும் ரொம்பவே ஆசைப்பட்றாங்க.
ஆனால்
வேறு வழியில் நம்ம ஏகேவோட அறுபத்தி நாலாவது படத்தை நம்ம ஆதிக்க அவர்கள் தான் டைரக்ட் பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ninety nine point nine percentage confirm ஆயிருக்கு. ஏன்னா நம்ம ஆதிக் அவர்கள் நம்ம ஏகே வச்சு டைரக்ட் பண்ண குட் பேட் அக்லி படம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி ரொம்பவே சிம்பிளாக வச்சுக்கிட்டு அஜித் சாரோட பழைய படங்களோட நிறைய சிக்னேச்சர் சீன்ஸை மட்டுமே எடுத்து வச்சு ஒரு படமே எடுத்து வச்சிட்டாரு.
அது
இதே மாதிரி சிக்ஸ்டி ஃபோர் படத்தையும் பண்ணி நம்மளை ஏமாத்தாமல் ஒரு முழுக்க முழுக்க கதையம்சம் கொண்ட படத்தில் டைரக்டர் ஆதிக்கோட ஸ்டைலில் நம்ம ஏகேவை ஒரு வித்தியாசமான ஒரு வைப்பில் காட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அதே நேரத்தில் இந்த சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கு இவங்க தான் ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ஒரு ஒன் வீக்காகவே ஒரு ரூமர் பார்த்தீங்கன்னா பரவிட்டு இருக்குது. இது ரூமர் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு கன்ஃபார்மான ஒரு நியூஸ் தான். Kgf படம் மூலிமா வேர்ல்டு லெவலில் ஃபேமஸான நம்ம ஸ்ரீநிதி ஷெட்டி அவர்கள் தான் நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் நடிக்க போகிறதா இப்போ உறுதியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஏன் இப்போ கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை. வரக்கூடிய காலங்களில் இவங்களும் இந்த படத்தை விட்டோ இல்லை இவங்க இந்த படத்தை விட்டோ தோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வேர்டையும் நான் ஆட் பண்ணி சொல்கிறதுனால கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ.
நம்ம ஏகே அண்ட் ஸ்ரீநிதி ஷெட்டி ரொம்பவே ரிஃப்ரெஷிங்கான ஒரு காம்போ. கண்டிப்பாக இந்த காம்போவை நான் எதிர்பார்க்குறேன். நீங்களும் இந்த காம்போ எதிர்பார்க்குறீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை stay tuned and stay safe.